துளிர் சாரிஸ் கலெக்ஷன் பார்க்கலாங்க. இது அமர்தீப்பு பிராண்டட் ஐட்டம். இதனுடைய விலை வந்து 530 ரூபாய். ஆஃபர் போட்டிருக்கிறோம். நாங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறோம். ஆன்லைன் வசதி உள்ளது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பிராண்டட் ஐட்டம். இது நல்லாயிருக்கும். Soft material, Sanskar company item. இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks. எங்களிடம் பெண்களுக்கு உண்டான அனைத்து வகையான இதுவும் இருக்குது. லாங் டாப்பு, ஃபேண்ட்டு, மெட்டீரியலு, சுடி, கவுன் ஐட்டம் எல்லாமே இருக்குது. கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள்.
எங்கும் காற்றாய் நிறைந்திருக்கும். காற்றைப் போல் உடுத்திக் கொள்ள மெகாஸ் நைட்டிஸ் இருக்கும். மெகாஸ் நைட்டிஸ். டாய்லெட்டை சுத்தமா வைக்கலையா? ஒன்னு பார்ட்டி அட்டன் பண்றேன், இல்ல ஹோஸ்ட் பண்றேன், எப்படி சுத்தம் பண்றது? அப்ப ஹார்பிக்கில் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்க.